அதன் மேலே படுக்க வைத்து இரவோடு இரவாக காவலாளிடத்தை கொடுத்து விட்டு ஆவரகரத்தை முதலில் வைத்துவிட்டு திரும்பி வந்து விட்டால் மீண்டும் எப்பொழுது சென்று அரண்மனை வாத்தியங்களுடன் எனது குழந்தை அழைத்து வருவது கூறுங்கள் சீக்கிரமாக.
மன்னா, தங்களுடைய மனதை கல்லாக்கிக் கொள்ளுங்கள் மன்னா,
எதற்காக ஜோதிடரே?
இதயத்தை இரும்பாக்கிக் கொள்ளுங்கள் மன்னா.
எதற்காக?
அந்த குழந்தையை காசி நாட்டுக்கு எடுத்து வந்தால், எடுத்து வந்தால் காசி நாடு மயான பூமியாக
சரி, மயானமாகி விடுமா, மயானமாகி விடுமா, மயானமாகி விடுமா? ஜோதிடரே, மாலை சுத்தி பிறந்த காரணத்தில் மன்னனுக்காகாது, கொடி சுத்தி பிறந்த காரணத்தில் கோத்திரத்திற்காகாது. அந்த குழந்தை இந்த நாட்டில் இருந்தால் காசி நாடு அழிந்துவிடும், அழிந்துவிடும் என்று தெரிவிக்கிறேன். மந்திரியாரே, ஜோதிடர் கூறியதை பார்த்தீர்களா?
மன்னா
மாலை சுத்தி பிறந்த காரணத்தில் மன்னனுக்காகாது, கொடி சுத்தி பிறந்த காரணத்தில் கோத்திரத்திற்காகாது.
ஆகாது, கோத்திரத்துக்காகாது.
அந்த குழந்தை காசி நாட்டில் இருந்தால் இந்த காசி நாடு மயானமாகிவிடும், மயானமாகிவிடும் என்று தெரிவித்து விட்டாரு ஐயா.
என்ன செய்வோம் மன்னா? இவ்வேளையில் என்ன செய்வோம் கூறுங்கள் மன்னா, என்ன செய்வது?
மந்திரியாரே, இந்த நாட்டு மக்களா,
நாட்டு மக்களா குழந்தையா என்ற இடத்துல தங்களை கொண்டு வந்து நிறுத்தி விட்டானே பிரபு.
இந்த நாட்டு மக்களை எனது குழந்தை என்று பார்க்கும் பொழுது இந்த காசி நாட்டு மக்கள் தான் முக்கியமாக தெரிகிறது ஜோதிடரே.
அதனால
ஆகையினாலே எனது மகனை இரவோடு இரவாக ஜோதிடர் கூறியது போலவே காவலர் கொடுத்து விட்டு நாடு கடத்தி விட்டு வாருங்கள் ஐயா, நாடு கடத்தி விட்டு வாருங்கள் ஐயா.
இரவாக ஐயோ மன்னா, மன்னா, வெள்ளிக்கிழமை இன்று பிறந்த பச்சிளம் குழந்தையை நாடு கடத்துவதென்றால் எங்களுக்கு ஒருபோதும் மனம் வந்ததில்லை. இருந்த போதிலும் தங்களுடைய வார்த்தைகள் நாங்கள் எப்பொழுதும் மறுத்து பேசியதில்லை. இதோ இப்பொழுது சென்று இரவோடு இரவாக குழந்தையை நாடு கடத்துகிற குழந்தையை நாடு.
என் அன்பு மகனே, என் ஆசை மகனே, 21 ஆண்டுகளுக்கு பிறகு நீ பிறந்தாயே மகனே. உன்னையும் உன்னுடைய தாயையும் பிரித்து விட்ட பாவியாகி விட்டேனடா அந்த சண்டாளன் நான். என்ன செய்வேன் நான்? எனக்கு பிறகு இந்த காசி நாட்டை ஆழ்வாய் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன் நான். ஜோதிடரோ மாலை சுற்றி பிறந்த காரணத்தினால் மன்னனுக்கு ஆகாது, கொடி சுத்தி பிறந்த காரணத்தினால் கோத்திரத்திற்கே ஆகாது என்று கூறிவிட்டு உன்னை நாடு கடத்தி விட்டு சொல்லிவிட்டாரே இந்த பாவி, என்ன செய்வேனடா? எனது மனைவி பிரசவ மயக்கம் கூட தெரியாமல் இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே உன்னையும் உன்னுடைய தாயையும் பிரித்து விட்ட பாவியாகி விட்டேனடா, நான் பாவியாகி விட்டேனடா. மகனே, நீ எப்படி இருக்கிறாயோ, எந்த முகத்தில் இருக்கிறாயோ, கண் விழித்து இந்த உலகத்தை பார்க்க கூடாத இந்த நிலைமையிலே உன்னை நாடு கடத்தி விட்டத பாவி நான். உன்னை விட்டு பிரிந்து எப்படியாடா உயிர் வாழப் போகிறேன் மகனே? என் அன்பு மகனே, எழுந்து வந்து என்னை அப்பா என்று ஒரு வார்த்தை கூற மாட்டாயா?
உன்னுடைய தாயை அம்மா என்று ஒரு வார்த்தை கோர மாட்டாயா மகனே? எனது மனைவி இழந்து வந்து எனது குழந்தை எங்கே, எனது மகன் எங்கே என்று கேட்டாள். உனக்கு தாய்க்கு என்னுடைய பதில் உரைப்பேன் மகனே. எங்க இருக்கிறாயோ, எப்படி இருக்கிறாயோ, பச்சிலம் குழந்தை என்று கூட பாராமல் இந்த பாவி நான் சுயநலத்தோடு உன்னை நாடு கடத்தி விட்டேனா மகனே. காசிநாதா கங்காதர மூர்த்தியே, உனக்கும் உயிர் இருக்கிறது, கல்லாக இருந்தாலும் உனக்கும் உயிர் இருக்கிறது என்று தானே எனது நாட்டிலே ஆறு கால பூச்சிகளும் செய்து வந்தேன். கொடுப்பதை போல் கொடுத்து இப்படி அபகரித்துக் கொண்டாயே இறைவா, என்னையா செய்வேன் நான்? நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? எந்த தீங்கும் செய்யவில்லையே. இப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாம் எனக்கு ஏற்படத்தான் வேண்டுமா இறைவா? எனக்கு ஏற்படத்தான் வேண்டுமா? என்ன செய்வேன் நான்? என்னதான் ஒரு மனிதன் வாழ்வாகப்பட்டது நிலைக்கும் என்று நினைத்தாலும் கூட நமக்கு முன்பதாக இறைவனாகப்பட்டவள் அந்த வாழ்வு எப்படிப்பட்ட வாழ்வாக இருக்க வேண்டும் என்று எழுதி வைத்திருக்கின்றானே இறைவா. என்ன செய்ய போகிறேன் மகனே, என்ன செய்ய போகிறேன் நான்? மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தாள்.
தந்தை தவறு செய்தா தாயை இடம் கொடுப்பார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தாள். வந்து பிறந்து விட்டோம், சிறு பந்தம் முடித்து விட்டோம்.
வந்து பிறந்து விட்டோ வெறும் பந்தம் வளர்த்து விட்டோ.
கொடுக்க எதுவும் இல்லை, கணக்கு முடிந்ததடா. அழுது லாபம் என்ன அவன் ஆட்சி நடக்குதடா.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்து விடும்.
காட்டு மனம் இருந்தா கவலை மறந்து விடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்து விடும். கூட்டை பிரித்து விட்டால் சிறு குருவி பறந்து விடும்.
கூட்ட திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
காலில் விழுந்து விட்டோம், கடமை எனதழைத்தோம். நான்கு விலங்குகளில் புது நாட்டியம் ஆடுகின்றோம்.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால்,
விதியிரதங்களிலே நான் விழுந்து பயணம் செய்வேன்.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால் மதியும் மயங்குதடா, சிறு மயக்கம் வருகுதடா.
மதியும் மயங்குதடா, எந்தன் மனமும் கலங்குதடா.
மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது. அழுது லாபமென அவன் ஆட்சி நடக்கின்றது.
மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று.